இந்திய சினிமாவின் அடையாளம், தமிழ் சினிமாவின் அடையாளம் சொல்லலாம் ஏவிஎம் ஸ்டுடியோ, ஏவிஎம் நிறுவனம். அதாவது அந்த காலத்தில் நடிக்க நாங்கள் இந்த சேட்டலைட் இதெல்லாம் இல்லாதப்போ சென்னைக்கு வர்ற ஒவ்வொருத்தரும் முதல்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறது அந்த ஏவிஎம்மோட உருண்டையை. அதுக்கப்புறம் ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே எப்படியாவது போயிட மாட்டோமா அப்படின்னு எல்லாருடைய கனவாகவும் இருந்தது இந்த ஏவிஎம் நிறுவனம். இன்னைக்கு சரவணன் சார் நம்ம கூட இல்லைங்கிறப்ப உண்மையிலே எவ்வளவோ கலைஞர்களை உருவாக்கியிருக்காங்க, எத்தனையோ பேர் உள்ளுக்குள்ள வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்திய சினிமாவில் இருக்க அத்தனை ஹீரோக்களும் இந்த ஏவிஎம் நிறுவனத்துக்குள்ள வந்திருக்காங்க. இன்னைக்கு சரவணன் சார் நம்ம கூட இல்லை. இது சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்புன்னே சொல்லலாம். உள்ள நுழைய முடியுமா ஏவிஎம்குள்ள அப்படின்னு இருக்க காலத்துல உள்ள வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்கோம். ஏவிஎம் நிறுவனத்திலேயே வந்து நானும் நடிச்சிருக்கேங்கிறது உண்மையிலே இப்போ நினைச்சு பார்க்கும்போது ஒரு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. அந்த ஏவிஎம்ல உள்ள முதல் படத்துலேருந்து ஜெமினி வரைக்கும் உள்ள அத்தனை படத்தையும் போட்டு எங்க கூட ஒர்க் பண்ண தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள்னு போட்டு அத்தனை பேரையும் போட்டு கடைசியா ஜெமினிங்கிற அந்த படத்தை போட்டு அதுல ஒர்க் பண்ண கலைஞர், இயக்குனர்னு சொல்லி அந்த பேனர்ல வைக்கும் பொழுது உண்மையிலே அது என்னைக்கும் மறக்க முடியாது. ஏவிஎம்ல ஒர்க் பண்ணதும் சரி, அவங்க கூட பணியாற்றுறதும் சரி, அவருக்கு.